வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 31ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் 16.08.2025. இன்னைக்கு மாலை, அதாவது இரவு 9:35 வரைக்கும் அஷ்டமி திதியும் அதற்கு பிறகு நவமி திதியும் வருது. இன்றைய நாளில் காலையில் 6:06 வரைக்கும் பரணி நட்சத்திரமும் அதற்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரமும் காணப்படுது. இன்றைய நாளில் காலையில் 7:21 வரைக்கும் விருத்தி நாம யோகமும் அதற்கு பிறகு துருவ நாம யோகமும் காணப்படுது. காலையில் 10:42 வரைக்கும் கௌளவக்கரணமும் அதற்கு பிறகு இரவு 9:35 வரைக்கும் தைத்துளைக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா நாள் முழுவதும் அமிர்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூழத்தை பார்த்தோம்னா கிழக்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவை இருப்பின் அவசரமாக அந்த பக்கம் போகணுமா இருந்தால் நீங்கள் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியம் உங்களுக்கு சாதகமாக நன்மை தரக்கூடியதாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பின்ன நாளில் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் அஷ்டமி திதி. நான் எப்பவுமே சொல்லுவேன், அஷ்டமி திதியில் எந்த ஒரு காரியத்தை நம்ம செஞ்சாலும் அந்த காரியம் சிறப்பாக இருக்கும். இப்போ அஷ்டமி திதியில் நம்மளுக்கு காரியங்களை செய்கிறது நன்மையை தரும். ஏன்னா அது இந்த காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் மறுவப்பட்டு தீய விஷயங்களே நம்மளுக்கு கொண்டு வச்சுப்பட்டிருக்கு. அப்போ அந்த தீய விஷயங்களாலேயே நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லதெல்லாம் விட்டு தீமைகளை செய்ய ஆரம்பிக்கிறோம். நவமி தசமி எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யக்கூடாது. ஆனால் அஷ்டமி ஒரு சிறந்த திதியாக இருக்குது, அதை நம்ம உபயோகிச்சுக்கொள்வோம். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நாங்கள் எப்பயும் சொல்கிறது தான் உங்களுக்கு, ஒவ்வொரு நாளுமே நான் அந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறேன். நாங்கள் சொல்கிறது பொது பலன். இந்த பொது பலன் எப்படி உங்களோட பொருந்தும் அப்படிங்கிறது உங்களோட ஜனன ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும். முதலாவது ராசியினுடைய பலனை மட்டும் கேட்காதீங்க, எப்போவுமே லக்னத்தினுடைய பலனும் கேளுங்க. ஏன்னா ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விடயமாக இருக்கிறது. அப்போ ராசி லக்னம் இரண்டையும் நீங்கள் பார்க்கணும். அப்போ ரெண்டு பலனையும் ஒத்து பார்க்கணும். லக்னம்ங்கிறது உயிர், அப்போ ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்தது. ரெண்டும் சேர்ந்தா தான் ஒரு உயிரினம். மனம் சேர்ந்துச்சுன்னா மனிதன் ஆகிறது. அப்போ மனிதனுக்கு பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் ராசி லக்னத்துக்கு ரெண்டையும் பார்க்கணும். அதே மாதிரி உங்களுடைய மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமாங்கிறதையும் பார்க்கணும். மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமாங்கிறதையும் பார்க்கணும். அதனுடைய தசைநாதன் புத்திநாதன் கர்ம நட்சத்திரத்தில் இருக்கான்னு பார்க்கணும். இவ்வளத்தையும் பார்த்துட்டு நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுடைய பலன் தெளிவாக உங்களுக்கு புரியும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய கடன் கொடுக்கல் வாங்கல் விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடல் நல கோளாறுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வேலை செய்கிற இடங்களில் கொஞ்சம் அவதானமாக வேலை செய்யுங்க. அதே மாதிரி எதிரிகள் தொல்லைகள் இருக்கலாம், அந்த விடயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தாயினுடைய உடல் நலம் மனம் சார்ந்த விடயங்களில் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது முடிவு எடுக்கிறேன்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனைவியினுடைய தொழில், அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல், அவர்களுடைய எதிரிகள், கணவனாக இருப்பின் மனைவி, மனைவியாக இருக்கின் கணவன், அவர்களுடைய குடும்ப துணைவர் துணை, இவங்களுடைய விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், பெண் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாள் மேலும் சிறப்பை தரும். அடுத்து ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள்னு சொல்லும்போது இன்றைக்கு நீண்ட நாளாக உங்களுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் இடையில், முக்கியமாக இளைய சகோதர சகோதரிகளுக்கும் இடையிலே ஒரு சில கருத்து வேறுபாடுகள், இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்து இருந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள், காதல் விவகாரங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள், குழந்தை பாக்கியங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகளுடைய நல்ல இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, கல்வி, தொழில், திருமணம் அந்த மாதிரியான விடயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, இன்றைக்கி மனமகிழ்ச்சியும் சந்தோஷமான இடங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை மேலும் பயன்படுத்தி கொள்றதுக்கும் அதை தக்க வைத்துக் கொள்றதுக்கும் நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வீடு, காணி, வாகனம், சொத்து அதனுடைய கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். தேவையற்ற ரீதியில் கையில் இருக்க இருப்புகளை, சேமிப்புகளை கொண்டு போய் நகைகளை அடகு வச்சு சொத்து வாங்க போகிறேன், இதை செய்ய போகிறேன்ட்டு இன்றைக்கி அதுக்களுக்கான நாளாக இல்லை. கொஞ்சம் பொறுமையாக சாதிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும். அதே மாதிரி பாடசாலை கல்வியில் முக்கியமாக உயர்தர சாதாரண தர படித்து கொண்டு இருக்கிற மாணவர்கள் கல்வி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணன் யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு முயற்சியை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த முயற்சியில் இன்னைக்கு எது சம்மந்தமாக எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, திருமணம், கல்வி, தொழில், வியாபாரம், வெளிநாட்டுக்கு போகிறது, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதுக்கு இருந்தால் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் உங்களை அமைதியாக வச்சுக்கொள்வது இன்னைக்கு நன்மை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேல் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களோட ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்பத்தில் சில மனமகிழ்ச்சிகள் பெருகும், வெளிநாட்டு வருமானங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களெல்லாம் எதிர்பார்த்த வருமானங்கள்லாம் இன்றைக்கி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நீண்ட நாளாக இருந்த சண்டை சச்சரவுகள் பிணக்குகள் தீர்ந்து ஒற்றுமைகள் நிலவக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. பின்னால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். அடுத்து கன்னிராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களை நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி கொள்ளணும். ஏன்னா எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருப்பு, எதிர்பார்ப்பு இல்லாத ஒருத்தர் இல்லை. அப்படி அவர் இருந்தாருன்னா ஒரு சித்தராக, யோகியாவோ, ஞானியாவோ இருக்கணும். இப்போ எதிர்பார்ப்போடு எல்லாரும் இருக்கும்போது அந்த எதிர்பார்ப்புகளில் முன்பின் முரண்பாடுகள் வரும். எங்களுக்கு எடுத்தோன்னே சில விஷயங்கள் நடைபெறாது. நம்மளுடைய தீவிரம், ஆதிக்கம், அதனுடைய நன்மை தீமையை பொறுத்து அதுகள்லாம் எங்களுக்கு நடைபெறும். அப்போ உங்களோட மனதை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாகவும் அமைதியாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வர்றது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வரவு செலவுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதுவும் செலவு தேவையற்ற செலவுகள் உங்களை தேடி வரப்போகுது. அப்போ அந்த செலவுகளில் வந்து இது விரயம் பண்ணிடாமல் இருக்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு அந்த செலவுகளை கையாளுறது நன்மையை தரும். அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்வங்கள், கடல் கடந்த தொழில்களை செய்பவர்கள், கடல் கடந்து தொடர்புடைய விஷயங்களோடு இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு சில வேளை இன்றைக்கு மாதவிடாக இருந்த இரத்தப்போக்குகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய எதிர்பார்ப்புகள், வரவு செலவுகள், வருமான ரீதியான எதிர்பார்ப்பு, தொழில் ரீதியான எதிர்பார்ப்பு, குடும்ப ரீதியான எதிர்பார்ப்பு, கல்வி ரீதியான எதிர்பார்ப்பு, திருமண ரீதியான எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்புகள் சில நேரத்தில் மாறுபாடுகளோ சில முரண்பாடுகளோ ஏற்படும் போது மனம் வருந்தாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையோ எதிர்பார்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் ஆறப்போடுங்க, எல்லா நன்மையும் தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், முக்கியமாக ஆண் குழந்தை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அந்த நாளில் வந்து இன்றைய நாளில் அவங்களுக்கு அந்த விடயங்கள் மூலியமாக சில நன்மைகள், முன்னேற்றங்கள், கவனமாக அதை பார்த்து கொள்ளுங்க. ஒரு தடங்கள் வந்தாலுமே அடுத்தது ஒரு நன்மையான முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தந்தை, தந்தை வழி உறவு, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், கல்வி சார்ந்த விஷயங்களில், அதே மாதிரி வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது முடிவு எடுக்கிறதாக இருந்தால் அது தொழிலாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், சில மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம். முக்கியமாக பார்க்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள், குடும்ப திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கும்போது, அதாவது வாழ்க்கையில் வாழும்போது திடீர்னு ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் இன்றைக்குரிய நாளாக இல்லை, கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். நன்மை தரக்கூடிய நாளாக இல்லை. நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம், கண்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைய நாளில் எதிர்பாராத முறையில் சில விஷயங்கள் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக தொழில் ரீதியாகவோ, நீண்ட நாளாக நோயில் அவதிப்பட்டிருந்தால் அதிலிருந்து விடுபடுறது மூலியமாகவோ, கடன் கொடுக்கல் வாங்கல்ல ஒரு தீர்வு கிடைக்கிற மூலியமாகவோ, கல்விகளில் மேன்மை, எதிர்களிலிருந்து வெளிப்படுற தன்மையாக, எதிர்பார்த்த சில எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நடக்கிறது விஷயமாகவோ இந்த நாளில் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை மேலும் பெருக்கிக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள், திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு திருமண வரன் தேடுபவர்கள் பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி விவகாரத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் உங்களுடைய மகன் மகளுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்கன்னா அவங்களோட விஷயங்களை போய் தலையிடாமல் இருக்குது இன்றைக்கி நன்மையை தரும். நண்பர்கள் விடயம், உறவினர்கள் சம்மந்தப்பட்டது, தொழில் புரிபவர்கள், தொழில் உங்கள் கூட வேலை செய்பவர்கள், பங்குதாரர்கள் விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாத யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனையை பார்ப்போம். இப்போ நேற்று கவலை எப்படி என்ன அப்படிங்கிற விஷயங்களை பார்த்தோம். அது ஒரு கற்பனை வலைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். கவலை ஏன் மனசுக்குள்ளே எருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடல் ஆற்றலுக்கும் மன ஆற்றலுக்கும் உள்ள வேறுபாடு. ஏன்னா இந்த மனம்ங்கிறது ஒரு செகண்டுக்கு அளவிட முடியாத அளவு வேகமாக தொழிற்படக்கூடியது. மனம் பார்க்குறதெல்லாம் ஆசைப்படும், அது வேணும், இது வேணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். ஒரு காரு போகுது, மகிழ்வுந்து அப்படின்னு சொல்லப்படுற ஒரு காரு போகுது, பார்த்தோன்னா அது எனக்கிட்ட வேணும், ஏன்னா நானும் வாங்கணும். ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு அழகான வீடை பார்த்தோன்னா அது மாதிரி வாங்கணும், எனக்கு அது சாப்பிடணும், அந்த உடை அணியணும் அப்படின்னு ஆசைகள் மனம் வேகமாக தொழிற்படும். ஆனால் மனம் வேலை செய்கிற அளவுக்கு இந்த உடல் வேகமாக தொழிற்படாது. அப்போ இந்த ஆற்றலுக்கும் இந்த ஆற்றலுக்கும் இடையில ஏற்படுற முரண்பாடு, அவனால் செய்ய முடியுது, என்னால் செய்ய முடியலை, அவன் வாங்கிட்டான் நான் வாங்கலை, அவன் கல்யாணம் முடிச்சிட்டான் நான் முடிக்கலை, அவன் லவ் பண்ணுறான் என்ன பண்ண முடியலை. இந்த உடல் ஆற்றல் வந்து கொஞ்சம் மெதுவாக வேலை செய்யக்கூடியது, மன ஆற்றல் வேகமாக வேலை செய்யுது. அப்போ எண்ணத்துக்கும் மனதில் ஏற்படுற ஆசைங்கிறதும் ஒரு எண்ணம் தான், அந்த கவலைங்கிறதும் ஒன்று தான். இந்த எண்ணங்களுக்கும் எண்ணத்துக்கும் செயலுக்கும் உள்ள வேறுபாடு நாள தான் இந்த கவலை அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கு முதலாவது கவலைக்கான எல்லா காரணத்தை பார்த்துட்டோம். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.